வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். சுமார் 21 அமைச்சர்கள் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்ல செய்தியாக தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. திமுக அமைச்சரவையில் ஊழல்கள் அதிக அளவில் இருப்பதையும் Senthil Balaji, K. N. Nehru, Ponmudi, Thangam Thennarasu, K. K. S. R. Ramachandran, Duraimurugan என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். 4.5 ஆண்டுகால திமுகவின் ஆட்சி என்பது தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவில்லை. அதே சமயம் திமுகவின் அமைச்சர்களது சொத்துக்கள், பினாமிகளது சொத்துக்கள் தான் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அமைச்சரவையின் லிஸ்டை வெளியிட்டிருக்கிறது. அது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. 21 அமைச்சர்களை குறிவைத்திருப்பதாகவும் அதில் முக்கியமான நபர்களாக உதயநிதி, கே. என். நேரு, பொன்முடி, துரைமுருகன் இவர்களைத்தான் முதலில் டார்கெட் செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அமலாக்கத்துறை அதிகாரிகளது ரைடு நடு இரவில் நடந்தால் கூட கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டால் திமுக மேலும் தோல்வி பயம் உறுதியாகிவிடும். மக்கள் தற்பொழுதே திமுகவை வெறுத்துவிட்டார்கள். திமுகவின் ஆட்சியின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். இனி வரக்கூடிய தேர்தல்களில் திமுக வேண்டாம் என்ற மனநிலைக்கும் வந்துவிட்டார்கள். அதற்கு முக்கிய காரணமே திமுகவின் ஊழல், மக்களின் வரிப்பணத்தை சுரண்டுதல், குறிப்பிட்ட கோபாலபுர குடும்பம் மட்டும் சொகுசாக வாழ்வது. இதை இருந்து காப்பாற்றுவதற்கு, தமிழக மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது ஆட்சி 2026இல் அமையும். விஜய் அவர்களால் தான் தமிழகம் பொற்களமாக மாறும். திமுக அமைச்சரவை கலைக்கப்படும். 21 அமைச்சர்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை மறக்காமல் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் திமுக ஆட்சி என்பது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாகத்தான் பார்க்கப்படுவதாக தீய சக்தி என்பதை விஜய் அவர்கள் ஈரோடு பொதுக்கூட்டத்தின் பொழுது தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.